குளிச்சுட்டு வந்தாச்சு. அப்போ இங்கால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பாருங்க தான் மாணிக்ககங்க சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆ ஆ
சிம்பிளாக ஒரு கேள்வி, முருகண்ட. ஸோ ஃபைனலி we reach எங்கே கதிர்காமம். எஸ், வந்தாச்சு. இடைக்கு நிறைய சம்பவங்கள் என்னென்னா, ஓகே என்ன நடந்ததுடா, மகியங்கனையில் நாங்கள் ஸ்டொப் ஆகிட்டு தானே. அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து மொனராகலைக்கு ஒரு பஸ் பிடிச்சு, அங்கேருந்து கதிர்காமத்துக்கு பஸ் பிடிச்சி ஒரு மாதிரி ரீச் ஆயாச்சு. ஆனால் அதுக்கு இப்போ ஒரு சின்ன சீனாக போச்சு. என்னென்னா, செல்ல கதிர்காமத்தில் வந்து இறங்கிட்டேன். அவங்க ரஞ்சித் ப்ரோ கடிச்சு கேட்டேன், ப்ரோ என்ன மாதிரி கதிர்காமமா செல்ல கதிர்காமட்டா? செல்ல கதிர்காமட்டா நான் அதில் இறங்கிட்டேன். ஆனால் கதிர்காமத்துலேருந்து செல்ல கதிர்காமத்துக்கு இங்கால 5.2 கிலோமீட்டர். இப்போ நடந்து போகிறேன்னு இங்கால ஒரு பஸ்ஸை பிடிச்சி அங்கால போய் இறங்குவோம். முருகா, இங்கே பாருங்க ஒரு ஆள் நிற்கிறேன். ஹாய். ஸோ அப்போ நடந்து போய் கொண்டு இருந்தோம். அதில் ஒரு ஆட்டோ ஒன்று வந்துச்சு. அப்போ அதில் ஏறி போகிறோம். 5.5 கிலோமீட்டர் நடந்து போயிடாது. ஸோ அப்போ ஆட்டோ ஒன்று பிடிச்சாச்சு. 400 போய் கொண்டிருக்கிறோம். போய் ரீச் ஆகிட்டு வாரேன். எவ்வளவு பிரச்சனை அங்கே பார்த்தா பஸ் பிரேக் டவுன் ஆச்சு. அப்புறம் அதில் இறக்கி விட்டாங்க. அப்புறம் அதில் இன்னொரு பஸ். எப்பா அது இது பார்த்தா இதில் இறங்க சொல்லி இதில் இறங்கியாச்சு. இதுலேருந்து இப்போ திரும்ப ஆட்டோ பிடிச்சி அங்கே போகிறோம். முருகா வந்து இறங்கி போயிட்டுருக்கோம். ஷாப்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. ஓகே, ஒரு மாதிரி வந்தாச்சு. ரஞ்சித் ப்ரோவை மீட் பண்ணிட்டோம். ஹாய் சொல்லுங்க.
ஒரு மாதிரி கடைசியா தலைவர் கண்டுபிடிச்சிட்டார். என்ன பெரிய சோதனை.
எவ்வளவு பெரிய போராட்டத்தை பிறகு வந்திருக்கேன்னு சொல்லுங்க.
ஓ, கிட்டத்தட்ட பஸ் பிரேக் டவுன், இங்க வந்து செல்ல கதிர்காமத்தை இறங்கி அங்கே இங்க வந்து ஒரு மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்களே.
பஸ் பிரேக் டவுன் ஆகி அங்கால வேற பஸ், பிறகு sella kathirgamam. எஸ், இப்போ நாங்கள் மாணிக்ககங்கையில் குளியலை போட போகிறோம்.
சரி, மாணிக்காங்களை குளிச்சுட்டு வீதியை தொடருவோம்.
வாங்க காட்டுறேன். அப்படியே போட்டுட்டு நாங்கள் கந்தனை பார்க்க போவோம்.
தொடங்குவோம்.
எங்கால அப்புறம் போகிறது?
வாங்க, எங்க போறீங்க? ரொட்டேட் பண்ணுங்க.
அப்படியே பெக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க, இவ்வளோ சனம்னு சொல்லி பாருங்க. இவ்வளோ பேருண்டு, இவ்வளோ பேர் காவடியோட எல்லாம் பாருங்கன்னு பாருங்க. காவடியோட எல்லாம் பாருணும். பாருங்கோ. ஓகே, இங்கால தான் மாணிக்க அங்கே இருக்குது.
என்ன முட்டை போட இல்லையோ? நேத்தி என்ன சொன்னீங்க?
முட்டை போடையில அப்புறம் நேத்தி ஒரு நேத்தியும் இல்லை. வாங்க பேசாம கஷ்டப்பட்டு வந்ததே பெரிய விஷயம்.
முட்டையை போட்டு விடுங்க. முட்டையை போட்டா தான் நேத்தி
பாருங்க, இதான் மாணிக்க கங்கை. ஃபர்ஸ்ட் டைம் நான் வாரேன். இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அங்கே பாருங்க எவ்வளோ சனம் போயினு. ப்ரோ எடுக்கலாம் இங்கால.
கணக்காடுங்க ஆக கிட்ட எடுக்கணும்.
ஓகே, அப்போ நான் ஒரு குழியில போட்டுட்டு வாரேன்.
வந்து காணொலியை தொடருவோம்.
அதனாலேயே தொடருவோம். ஓகே,
இப்போ வினோ குளிக்குது.
ஹாய் ஹாய் ஹாய். குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ இங்கால வந்து பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன் பாருங்க, இந்த மொட்டை போடுற இடம் வந்து இங்கால வந்து இருக்குது. நாங்கள் அப்படியே ஒன்றொண்டா பார்த்து கொண்டு போவோம். ஸோ இதுதான் வந்து அந்த இடம். அதில் பாருங்க, மட்டக்களப்பு கடை இருக்குது. யூனியன் கதிர்காமம் ஓமுருகன் சலூன் இப்படி ஒவ்வொரு பெயரில் இருக்குது. இங்கே பாருங்க, நண்பர்கள் நிற்கணும். இங்கால பக்கம் தான் இங்கால மலை இருக்குது. ஆ, இங்கால வந்து பார்த்தீங்கன்னா வந்தாக்களெல்லாம் இதில் இந்த இடங்களில் வந்து தங்கி இருக்கணும். நான் அங்கால போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா வெயிட் பார்த்துட்டு வந்து 20 ரூபா கொடுக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பெல்லாம் வச்சிருக்கணும். பாம்பு வச்சு வித்தை காட்டினோம். பார்த்தீங்கன்னா ரஞ்சித் ப்ரோ உங்களுக்கு என்ன பண்ணீங்க? ரம்புட்டான்.
இல்லை, நான் இல்லை கறிக்கிறேன்.
ஆ, ஹரிஹரன் ப்ரோ வந்து ரம்புட்டான் வேண்டி இருக்கிறார்.
என்னண்டா இப்போ மலை ஏறது சத்தா வேணும்னு சொல்லி கறி இந்த
வந்துட்டோம் கோயிலுக்கு. இதான் வந்து கோயில் முன் வாசல். இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம். நாங்கள் போய் பார்ப்போம்.
முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இதான் அந்த மலைக்கு போகிற வாசல். உள்ளே நாங்கள் போக போகிறோம். முருகன்கிட்ட தரிசனம் பண்ண போகிறோம். நேற்று நைட் பார்த்துருப்பீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து நாங்கள் சொல்லி.
தேங்காய்.
அப்போ இதுக்குள்ளதான் அந்த டீம் இருக்கு.
அம்மா முடிஞ்சு அம்மா கையால வந்துட்டு கரிகர் மாதிரி.
வணக்கம். ஓ, என்னடா வந்து இந்த கோயில் அனுபவம் வந்து எனக்கு வந்து புதுசு தானே. இங்கே வந்து தேர் இருக்கும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து நாங்களாம். நான் இங்கே வந்து தேர் இழுக்கிறேன் இல்லையா. அப்போ தீர்த்தம் வந்து நாளைக்கு இல்லை நாளாண்டைக்கு. அப்போ 2 நாள் நான் வந்து உங்களுக்கு அதை காட்ட முடியாது. இப்போ கோயிலுக்கு வந்து நாங்கள் இப்போ கோயிலை சுற்றி காட்டிட்டு போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க என்னென்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்குது. ஐயா வந்து எல்லாருக்கும் வந்து வாசலில் வச்சு விபூதி பூசி விடுறார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா பார்த்து கொண்டு இருக்கிறா. Okay, bye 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 bye.
இந்த அடுத்த ஆள் கோல் பண்ணுது. ஜது வணக்கம், என்ன ப்ரோ எப்படி போகுது உங்களோட டூர்கள்? ஆ இங்கே பார், ரஞ்சித் போறார் முன்னால. உனக்கு இரவு கோல் பண்ணான் இல்லை, உனக்கு இரவு கோல் பண்ணா நீ எடுக்கல. சரி ப்ரோ, நான் இங்கே சக்கையா போகுது.
என்ன ப்ரோ வேட்டி காட்டி நடந்துருப்பீங்களே?
மலை ஏறுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பேக்கோட ஏறுறதான் சரியான கஷ்டமா இருக்கு.
சரிதானே சொன்னதை கேட்டிருக்கணும்.
ரஞ்சித் ப்ரோ, எந்த பேக் சரியான பேரம்,
உங்களோட பேக்ல இந்த பேக்கும் பாருந்தான்.
எந்த பேக் சரியான பேரம். இதுக்குள்ளே நான் வந்து வேட்டி கட்டி கொண்டு போகணும்னு சொன்னேன். நல்ல காலம் ரஞ்சித் ப்ரோ இல்லை ஜீன்ஸோட போகணும்னு சொன்னனால கொஞ்சம் ஓகேயா இருக்கு. அப்படியே மேலே காட்டுறேன் பாருங்க, ஆட்கள் இறங்கி வாரினோம்.
மனோஜ் விக்ரம பணிய வாங்க.
பார்த்தீங்கன்னா நான் வந்து கீழே இருந்துட்டோம். கீழே வந்து கொஞ்சம் இருந்துட்டு போவோம்னு சொல்லி வயசு போன ஆட்கள் எல்லாம் இப்படி வடிவாக ஏறி போகணும் நம்ம பாருங்க. ஆனால் ரஞ்சித் ப்ரோ இருந்துட்டாரு கீழே.
ஏ என்னடா எடுத்தோடனே பைக் ஏறுனா பைக் ரங்கினா பைக் என்ன பண்ணித்தான் ப்ரோ இல்லை ஆயிடுவோம்.
பாருங்க, வயசு போன ஐயா எல்லாம் வடிவாக ஏறி போயினா ரஞ்சித் ப்ரோ இருந்துட்டாரு. அவர் இருந்தனால தான் நானும் இப்போ இருந்தேன். நான் பாருங்க, வயசு போனாங்க தண்ணி குடிக்காம போயினா ரஞ்சித் ப்ரோ அதுக்குள்ளே தண்ணி கேட்குது. இப்போ இன்றைக்கு வந்து ரஞ்சித் ப்ரோ நோமல் திருவிழா என்ன, இன்றைக்கு நோமல் திருவிழா தான்.
ஹரிஷ் திவ்யபிரியன் பாஸ்மகன் அவர்களை நண்பர்கள் பணி மலையடிவாரத்தில் காத்திருக்கின்றனர்.
திங்கக்கிழமை தான் தீர்த்தம். ஸோ திங்கக்கிழமை நிற்கிறோமோ தெரியலை, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க.
உடனடியாக வருமாறு அழைக்கின்றனர்.
நாளைக்கு ரஞ்சித் ப்ரோ இரவு இங்கே நிற்கிறோம்.
இங்கே தானே போகணும்.
அப்போ நாளண்டைக்கு
நாளை நிற்போம், இங்கேயே நிற்போமே போவோம்.
இங்கே நிற்போமா?
அலைப்போலே அவர்களின் அம்மா அன்புடன் அழைக்கின்றார் பணியை மலை அடிவாரத்திற்கு. யோகநாதன் களுவாஞ்சிக்குடியை சேர்ந்தவர்.
அந்த சிவன் கோயில் அடியில் ஐயா விபூதி பூசி விட்ட மறை படத்தெல்லாம் வந்து ஊற்றினா இதில் வந்து தண்ணி பைப் இருக்குது, தண்ணி எடுக்க போகிறோம்.
போத்தல அங்கே
ஓ தண்ணி எடுங்கள்,
எடுத்தாதான் நீ இங்கே நீ அங்கே.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
அதுக்குள்ள வினோ என்ன சொன்னான்டா, வேட்டியை கட்டிக்க நடப்போம்ன்றது. வேட்டி காட்டி நடந்துருப்பிரோ.
சரி உங்கள் வேறு உங்களை எத்தனை பேர் வேட்டியோட போயிட என்ன?
எங்கே வரீங்க? ஒரு ஆள் கோட்டுங்க பாப்போம்.
இந்தாவா நந்தா முன்னால் இந்தா இந்தா பக்கத்தில் ஐயா.
இங்கிட்ட கோபால்
ஜதுண்ட நண்பர்
இங்கே கூட்டாளி
கூட்டாளி, ஜதுண்ட கூட்டாளி.
மச்சான்
கதிர்காம கந்தனின் அருள் வேண்டி பல தூரங்களில் இருந்து எம்பெருமானை ரசிக்க எம்பெருமானை அருள் வேண்டி வந்திருக்கும் எமது பக்த அடியார்களுக்கு வணக்கம். நான் ராஜேந்திரன் நிதிர்சன், பொது சுகாதார பரிசோதகர். எமது பொது சுகாதார பரிசோதகர்களால் ஒவ்வொரு நாளுமே எமது பக்த அடியார்களுக்கு சுகாதாரம் சம்பந்தப்பட்ட பல அறிவுரைகளை நீங்கள் இவ்வாறான ஒரு புனித பூமியிலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று சம்பந்தமாக உங்களுக்கு பல அறிவுரைகள் கொடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில நான் உங்களோட இன்னைக்கு பகிர்ந்து கொள்ள வந்த விடயம் என்னென்று சொன்னால்,
ஓ, அங்கே இருக்கு கோயில். இந்த மரத்துக்கு பின்னால இருக்கு கோயில்.
இந்த புண்ணிய பூமியிலே ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கின்ற விடத்திலேயே உமது நீங்கள்
அவ்வளோ தூரம் ஏறணும் இன்னும். இங்கால வந்து படிக்கல் இல்லை, இந்த மாதிரி தான் இருக்கு.
பல்வேறுபட்ட உணவுகளை நீங்கள் உண்ணலாம். அந்த வகையில அதை எவ்வாறு நாங்கள் பாதுகாப்பாக பெற்றுக் கொள்ளலாம் என்பதை பற்றி சொல்ல நான் நினைக்கிறேன்.
மட்டையானார் வினோ.
சாதாரண நாட்களை விட இன்றைய நாட்களில் ஆயிரக்கணக்கான கடைகள் இங்கே வந்திருக்கின்றது.
அடா
கடைகளில் விற்கப்படும் உணவுகள் எல்லாமே சுத்தமாக இருக்கின்றது என்பதை
அதோ ஒரு அடுத்த சிவனோட பாதம் மேலே.
இது வந்து ட்ரெய்லர், அதான் மெயின் பிக்சரே இருக்கு.
சிவனொளி பாதம் மேலே அடுத்த நீங்கள் காணொலியில் சிவனொளி பாதம் மேலேயே பார்ப்பீர்கள்.
வினோவுக்கு
ஃபஸ்ட்டாக வந்து சிவனொளி பாதம் மேலே போகணும்னு சொல்லி என்டையும் ஜதுண்டையும் பிளான். பட் அதுக்கு போக சான்ஸ் கிடைக்கல.
எந்தெந்த பொருட்கள் கடையில் எவ்வளவு அளவுல கலந்திருக்கின்ற என்பது பல விடயங்கள் அதில் இருக்கும்.
murugan அழைச்சிருக்கிறார், பிறகு சிவனிட போவோம்.
அதை நீங்கள் கட்டாயமாக பார்க்க வேண்டும்.
சிவபெருமானுக்கு வந்து murugan வந்து மடியில் வச்சு அதற்கு வந்து ஓமுண்டா என்னன்னு சொல்லி படிப்பிச்சு கொடுத்தவராம்.
ஏனென்று சொன்னால் உங்களது உறவுகளுக்கு உணவுகளை வாங்கிக் கொண்டு அவர்களுக்கு நோய்களை ஏற்படுத்திவிடக் கூடாது.
படிப்பிச்சு கொடுத்தவரா என்ன அதுக்கான விளக்கத்தை வந்து murugan வந்து கொடுத்தவர்.
இதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும் நீங்கள். அது மட்டுமல்லாது நீங்கள் வட்டமாக நிறக்குரிய
கேளுங்க.
முருகன்கிட்ட போறீங்க சரியோ, ஓமண்ட பிரணவ மந்திரத்துக்கு அர்த்தம் என்ன சொல்லுங்க?
ஆ ஆ அத்தம்மா அது தெரிஞ்சிருந்தா நானே இப்போ உங்களோட எப்படி தெரியுது சொல்லுங்க.
ஓ சரி, அதுக்கு அர்த்தம் நான் ஒரு கொஞ்சத்தில் சொல்கிறேன். சரி, murugan வந்து ப்ரோ 6 படை சரியா?
ஆ
6ன்ற விஷயத்துல வந்து நிறைய முருகனோட சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆ ஆ
சிம்பிளாக ஒரு கேள்வி, முருகன்ட பெயர்கள் 6 சொல்லுங்க.
6 பேர்.
நான் அப்பவே அம்மா சொன்னவா படித்த படிக்கிறதுக்கு தான் சேரக்கூடாது அப்படி சொன்னதால நான் அதை கேட்டு நான் வந்து உங்க சேர்ந்ததுக்கு என்ன செருப்பாலே அடிக்கணும்.
சொல்லுங்க சொல்லுங்க, தெரியும் ப்ரோ, சொல்லுங்க சிம்பிளா.
என்ன பேருன்னு சொல்லுங்க, நான் திருப்பி சொல்றேன். முதலா வினோவே.
கந்தன், கந்தன், குமரன், வேற என்ன?
ஆ ஆ கடமன் கடமன் கார்த்திகேயன் சரவணபவன்
வடிவேலன், கடம்பன், கார்த்திகேயன், சரவணபவன். அப்படி இப்போ 6 தான் சொல்லியிருக்கா. நிறைய இருக்கு.
நிச்சயம்
மிச்சம் வந்து கொஞ்சம் ஏறி போட்டு சொல்கிறோம்.
அரோரா.
அட்டோரா. நாங்கள் கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். ஒரு மாதிரி சரியாக களைச்சாச்சு. இரவு வந்து தூங்கவும் இல்லை. இரவு வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். வாங்க போய் மேலே போய் முருகனை பார்ப்போம். நான் முருகனை காட்டுறேன். ஸோ எனக்கு வந்து இது முதலாவது ஒரு பயணம் முருகனை பார்க்குறது கதிர்காமத்தில். பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க கிட்ட. எங்கள்கிட்ட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துக்கிறீங்கடா சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவாக தாங்கும். வாங்க மேலே போய் முருகனை தரிசனம் பண்ணுவோம்.
ஆதரவு கொடுங்க மச்சானுக்கு, கொடுங்க.
கஷ்டப்பட்டு ஏறி வாரம்.
வாரமா பிச்சு வாங்க நாங்கள்.
இந்த வியூவை பாருங்க, எவ்வளோ தூரம் நாங்கள் ஏறி வந்திருக்கோம்னு சொல்லி எவ்வளோ அழகாக இருக்குங்க. இல்லை காற்றோண்டு அடிக்குது, சூப்பராக இருக்குது அந்த பார்க்குறது.
இது கொஞ்சம் காட்டேர அழிச்சு போட்டார்.
காற்றோண்டு அடிக்குது. கொஞ்சம் பூசைக்கு வந்துட்டோம் கணக்கா. சரியா வந்து நாங்கள் வந்து கணக்காக வேறு நேரம் வந்து சரியாக 12 மணி பூசையும் தொடங்கிச்சு. அப்படியே நாங்கள் வேறு அப்படியே சாமிக்கு தீபமும் காட்டிச்சினோம். ஸோ அதை நாங்கள் பார்க்கக்கூடிய இருந்துச்சு. அப்படியே வந்து இங்கால அன்னதானம் குடிக்கணும். நாங்கள் அதையும் வேண்டி கொண்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வலிக்கிடுவோம். சரியாக பசிக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு அழகான வியூ ஒன்றை காட்ட போகிறேன். ரொம்ப நாள் ஆசை இப்படி ஒரு இடத்துக்கு வந்து பார்க்கணும்னு சொல்லி. இப்போ காட்டுறேன் பாருங்க. அப்படியே திரும்பி காட்டுறேன். எப்படி இருக்குது? சூப்பரான ஒரு வியூ, நல்ல ஒரு காற்று. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு ஏறி வந்ததுக்கு ஒரு அழகான ஒரு காட்சி பாருங்க. சூப்பராக இருக்குது. இது ஃபோனில் பார்க்கறத விட நேரில் பார்க்குறது தான் உண்மையிலேயே வேறு லெவல் அழகாக இருக்குது.
அது என்னடா அந்த அங்கேயும் ஆட்கள் நிற்கிறாங்க.
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அரச மரம் இருக்குது. பௌத்தாக்கள் வந்து இங்கே கும்பிட்டுட்டு போகணும். இப்போ நாங்கள் இங்கால வந்து இந்த விகாரைக்கு போக போகிறோம். இங்கால இருக்கிற விகாரைக்கு
වෙන්න තවත් අතරමං අය පිළිබඳවයි මේ මතක් කිරීම. යෝධකන්දේ සිට පැමිණි සුපිපි සුගන්තලා සහ යෝචක රතු පාට සහ කළු පාට කොට කලිසමක් සහ සුදු පාට ටී-ෂර්ට් එකක් ඇඳපු පැළඳගත්.
இந்த காலையில் போனது வந்து 7 படை. இந்த தான் வந்து கதிர்காமம் கோவில்.
இது வந்து மாணிக்க பிள்ளையார் கோவில்.
கையாங்க எத்தனை கால் කර කර යන්න දෙන්න.